காவியம் பாடவா காதலே.
செல்லம்மா, மதிய சாப்பாட்டுக்கு இன்னைக்கு நான் வீட்டுக்கு வரமாட்டேன். என்ன ஐயா?
ஐயோ என்னங்க, அகிலியே விக்கல் வந்துட்டு அதனால நிப்பாட்டிட்டேன்.
நான் மதியம் வரமாட்டேன்னு வீட்டை பூட்டிட்டு வெளியே எங்கேயாவது போனா அவ்வளவுதான் உன்னைய.
ஏங்க, நான் எங்கெங்க போக போறேன்? எப்பவுமே வீட்டுக்குள்ள தாங்க இருப்பேன், வெளியே எங்கேயும் போக மாட்டேன்.
வீட்டுக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு போன் போடு, நான் வாங்கிட்டு வந்து தரேன், சரியா?
ஏங்க நீங்க வேலையா இருப்பீங்க, உங்களை எப்படிங்க டிஸ்டர்ப் பண்றது?
ஏதாவது வேணும்னா எனக்கு போன் போட்டு சொல்லுன்னே. நீ வெளியே போய் எதுவும் வாங்கக்கூடாது.
அவசரமா ஏதாவது சமைக்கிறதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா?
தேவைப்பட்டாலும் எனக்கு ஒரு போன் பண்ணி சொல்லிட்டு நீ வீட்டில தான் இருக்கணும்.
அனுஷ்காப்பா, காய்கறி எல்லாம் நான் போய் வாங்கிட்டு வந்தாதான் நல்லா இருக்கும். நீங்க போய் வாங்கினா அவ்வளவு நல்லதா வாங்க மாட்டீங்க.
காய்கறி வாங்கணும்னா மளிகை ஜாமான் வாங்கணும்னா பக்கத்துல இருக்க கடையில போய் வாங்கிட்டு வந்து வீட்டுல இரு. வெளியே எங்கேயும் அனாவசியமா போவாத, சரியா?
ஆ சரிங்க. அதுக்கு பணம்?
பணம் பீரோல இருக்கு, தேவைக்கு எடுத்து செலவு பண்ணு.
ஆ சரிங்க.
அனாவசியமா எதுவும் வாங்காத.
ஏங்க நான் என்னங்க அனாவசியமா வாங்க போறேன்? இந்த வீடு முழுக்க பொருளை வாங்கி போட்டு வச்சிருக்கிய, இதை தவிர்த்து நான் வேற ஒரு பொருளை வாங்கி யூஸ் பண்ணணுமா? சமையலுக்கு ஏதாவது பொருள் தேவைப்பட்டாதாங்க போய் வாங்குவேன். அனாவசியமா எங்கேயும் நான் போக மாட்டேன்.
சரி செல்லம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க. பாய் அனுஷ்காப்பா. பாய் பாய், டாடா. பார்த்து போங்க. எப்பாடா, அனுஷ்காப்பா வேலைக்கு போயிட்டாவே. ஏய், என் புருஷன் வேலைக்கு போயிட்டாரே, என் புருஷன் வேலைக்கு போயிட்டாரே. ஹே ஹே, ஜாலி ஜாலி, புருஷன் வேலைக்கு போயிட்டாரே. ஹோ ஹோ, புருஷன் வேலைக்கு போயிட்டாரே. <laughs> புருஷன் வேலைக்கு போயிட்டாரே, என் புருஷன் வேலைக்கு போயிட்டாரே.
செல்லம்மா,
அடியாத்தி, இந்த மனுஷன் எப்ப வந்து தொலைச்சாருன்னு தெரியலையே.
என்ன ஆட்டம்?
அனுஷ்காப்பா.
என்ன ஆட்டம் செல்லம்மா? புருஷன் வேலைக்கு போயிட்டா புருஷன் வேலைக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு பாட்டு பாடி ஆடிட்டு இருக்கா. நான் வேலைக்கு போனதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமோ? எதுக்கு இவ்வளவு சந்தோஷப்படுறா?
அனுஷ்காப்பா, அது வந்து புதுசா அப்படி ஒரு பாட்டு வந்திருக்குங்க.
நான் இந்த மாதிரி பாட்டு கேள்வியப்பட்டது இல்லையே.
ஏங்க அனுஷ்காப்பா, நீங்க தான் படம்லாம் அவ்வளவு விரும்பி பார்க்க மாட்டீங்களா? அதான் உங்களுக்கு தெரியல.
என்ன பாட்டோ கன்றாவியோ, நீ எதுக்கு இதை பாடிட்டு ஆடிட்டு இருந்தா?
அது வந்து அனுஷ்காப்பா, நீங்க வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல, அதான் ஒரு சந்தோஷத்துல அப்படியே பாட ஆரம்பிச்சிட்டேங்க. தினமும் இப்படிதான் பாடிட்டு ஆடிட்டே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிருவேனா, களைப்பே தெரியாது அனுஷ்காப்பா, அதுக்காக தான்.
என்ன 16 வயசுன்னு நினப்பு உனக்கு?
ஆமா அனுஷ்காப்பா, நீங்க எதுக்கு போயிட்டு இப்ப திரும்ப வந்தீங்க?
கார் சாவிய வச்சுட்டு போயிட்டேன், அதான் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா அனுஷ்காப்பா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஓடி போய் எடுத்துட்டு வரேன்.
ஒண்ணு வேண்டாம், நானே எடுத்துக்கிட்டே.
எப்பா, நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ். இந்த மனுஷன் வேலைக்கு போயிட்டாருன்னு நினைச்சு நான் வீட்டை கூட்டிட்டு கிளம்பியிருந்தேன். இப்ப என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? அவ்வளவுதான், கட்டி தொங்கவே விட்டுருப்பாரு. நல்ல வேளை இன்னைக்கு தப்பிச்சிட்டேன். இனி இவர் காரை எடுத்துட்டு கிளம்பிட்டாரான்னு பார்த்துட்டு தான் நம்ம வெளியவே போகணும். இல்ல மாட்டிக்கிடுவோம்.
செல்லம்மா.
அனுஷ்காப்பா சொல்லுங்க.
வேலைக்கு கிளம்புறேன். இப்படியே ஆடிக்கிட்டே இருக்காம வீட்டுல ஒழுங்கா இரு.
ஆ சரி அனுஷ்காப்பா, டாடா. பார்த்து போங்க அனுஷ்காப்பா. எப்போடா நல்ல வேளை எஸ்கேப் ஆயிட்டேன். போன மனுஷன் ஒழுங்கா போவாரா இல்ல அதை எடுக்கல இதை எடுக்கல திரும்பி வந்துருவாரான்னு தெரியலையே. இதுக்கு மேல வரமாட்டாருன்னு நினைக்கேன். நம்ம முதல்ல மீனாக்கா வீட்டுக்கு போவோம். அந்த வீட்டு ஓனர் சொன்னதெல்லாம் நேர்ல பார்த்து சொன்னாதான் அவங்களுக்கு புரியும். அவிட்ட போய் முதல்ல இந்த விஷயத்த சொல்லுவோம். அனுஷ்காப்பா பீரோல ரூபா இருக்குன்னு சொன்னாவ்ல, பஸ் செலவுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போவோம்.
எம்மா எம்மா.
இந்தா வாரேன் மாணிக்கம். என்ன மாணிக்கம், தோட்டத்துக்கு கிளம்பிட்டியோ?
ஆமாம்மா.
சரிப்பா, போயிட்டு வா.
எம்மா, குழந்தை ஒண்ணு கேட்க சொன்னா.
குழந்தையா? என்ன கேட்க சொன்னா? ஏன் அவ வந்து கேட்க மாட்டாளாமா? உன்கிட்ட சொல்லி விட்டு தான் கேட்பாளோ?
இல்லம்மா, ஒரு விஷயம் கேட்க சொன்னா.
என்ன மாணிக்கம்?
அம்மா, தம்பிக்கும் சரோஜாக்கும் மாசம் மாசம் 10,000 ரூபாய் செலவுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கியல்ல, அதே மாதிரி எங்களுக்கும் கொடுக்க சொல்லி குழந்தை கேட்க சொன்னாம்மா.
ஓஹோ, அந்த குமரி உன்கிட்ட சொல்லி விட்டாளோ?
ஏம்மா, அவ கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு? ஆனந்துக்கும் சரோஜாக்கும் கொடுக்குறீல்ல.
இங்க பாரு மாணிக்கம், ஆனந்துக்கும் சரோஜாக்கும் ரூபா கொடுக்கறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது. உங்க அப்பா சத்தம் போட்டாருங்கிறதுனால தான் கொடுத்தேன். அது மட்டும் இல்ல, இந்த ஒரு மாசம் தான் கொடுத்திருக்கு. இதையே பல மாசம் வச்சு செலவு பண்ணிக்கிடுங்கன்னு சொல்லியாச்சு.
சரிம்மா, அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு 10,000 ரூபாய் தாங்கலாம். குழந்தைய வேற கேட்டுட்டு இருக்கா. நாங்களும் அதை நிறைய மாசம் வச்சுக்கிடியம்மா. தேவைக்கு மட்டும் ஏதாவது செலவு பண்ணிக்கிறோம்.
இதெல்லாம் சரியில்லை மாணிக்கம். அவளுக்கு கொடுத்ததே எனக்கு என்னவோ குடும்பம் பிரிஞ்சு போற மாதிரி தோணிட்டு. இப்போ இவளும் கேட்க, நீ வந்து என்னைய கேட்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்கல மாணிக்கம்.
ஏம்மா, இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பு இருக்கா? இப்படி ஆளாளுக்கு ரூபாயை தனித்தனியா கையில வச்சு செலவு பண்ணா இது குடும்பம் மாதிரி இருக்குமா? இல்ல இந்த வீட்ல ஒற்றுமை தான் இருக்குமா?
இல்லம்மா, உங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கீல்ல.
அதுக்கு காரணம் உங்க அப்பா. எனக்கு அதுல ஒரு துளி கூட இஷ்டம் கிடையாது. என்ன பண்ணி தொலைக்கன்னா கொடுத்திருக்கு. ஒரு காரணம் வேற வச்சுக்கிறியா பிள்ளைக்கு பிள்ளைக்குன்னு. அதனால தான் என்ன பண்ணி தொலைக்கன்னு கொடுத்துட்டேன் மாணிக்கம். ஆனா உன் பொண்டாட்டி கேக்குறது ரொம்ப தப்பு. எதுக்கு ரூபா தேவைப்பட்டாலும் என்கிட்ட வந்து அவளை கேட்க சொல்லு, நான் அவளுக்கு ரூபா தாரேன்.
இல்லம்மா, நீங்க வெளியே எங்கேயாவது போனீங்கன்னா?
வெளிய போனா வீட்டுக்கு வருவேன். அதுக்குள்ள அவளுக்கு உடம்பு சரியில்லாம போறதுக்கு அவ ஒண்ணும் பச்சை குழந்தை கிடையாது. உன் பொண்டாட்டிகிட்ட சொல்லி வை மாணிக்கம், குடும்பத்தை ஆள் ஆளுக்கு பிரிக்க வேண்டான்னு. நீ அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்து என்கிட்ட கேட்காத. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல.
ஏம்மா அதுக்கு இல்லம்மா.
இதுக்கு மேல இத பத்தி என்கிட்ட பேசக்கூடாது சொல்லிட்டேன். போ, தோட்டத்துக்கு போ. அவ கேட்டாலே இவன் வந்து என்கிட்ட கேட்கான. கோமதி நல்லா திரிய மூட்டி விட்டுட்டு உள்ள இருக்கா போல.
அம்மா என்ன இப்படி சொல்லியாவே? நம்ம போய் குழந்தைகிட்ட சொல்லுவோம். குழந்தை, நான் எங்க அம்மாட்ட போய் கேட்டேன். எங்க அம்மா ரூபாலாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. தம்பிக்கு மட்டும் தந்திருக்கீங்களே, எங்களுக்கும் தாங்கன்னு கேட்டேனா முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க குழந்தை. இப்படி தனித்தனியா கையில ரூபா கொடுத்து செலவு பண்ணா குடும்பம் உடஞ்சிரும்னு சொல்லியாவ.
ஏங்க சரோஜாக்கு மட்டும் கொடுத்துருக்காவல்ல?
குழந்தை, அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குல்ல, அதுக்கு ஏதாவது அவசர தேவைப்படான்னு ரூபா கொடுத்துருக்காவ. நம்மளுக்கெல்லாம் அப்படி தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க குழந்தை. எந்த தேவையா இருந்தாலும் நீ அம்மாட்ட போய் கேப்பியா, அம்மா எவ்வளவு நாளும் தருவாங்களாம்.
உங்க அம்மா தருவா வேணா 1008 கேள்வியில கேட்டு தருவாவே.
சரி குழந்தை, எனக்கு நேரம் ஆகுது, நான் தோட்டத்துக்கு கிளம்புறேன். எதா இருந்தாலும் பிறகு பேசுவோம்.
ஏங்க ச்சே, இந்த மனுஷன் இப்படி ஓடிட்டாரே. இனி இவிட்ட கேட்டாலும் கிடைக்காது, கிளவிட்ட கேட்டாலும் கிடைக்காது. நேரா நம்ம மாமனார் அட்டாக் பண்ணிடுவோம். அவ அப்படித்தானே அவர்கிட்ட கேட்டு 10,000 வாங்கியிருக்கா. நானும் கேட்டு வாங்கியே, நானும் இந்த வீட்டு மருமக தானே, அதுலயும் மூத்த மருமக. கண்டிப்பா நானும் 10,000 வாங்கி காட்டுறேன்.
மீனக்கா, மீனாக்கா, என்னை என்னை இவளா சரியான கோல் முட்டியாச்சே. இவ எதுக்கு இப்ப நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா? கண்டிப்பா எதுக்காவது கோல் முட்டை தான் வந்திருப்பா. மாமா செல்லம்மா. மைனி நல்லா இருக்கீங்களா? ஐயோ அக்கறை தாங்க முடியல. வாங்க மைனி, உங்களுக்கு எப்பவுமே கிண்டல் தான். என்னம்மா கோல் முட்டி இங்கே வந்திருக்கா? சரியான விளங்காதது எப்படி கேக்குது பாரு. கோல் முட்டியா கோல் முட்டி, என்னைய பார்த்தா கோல் முட்டி மாதிரியா இருக்கு. ஆளையும் மண்டையும் கொண்டையும் பாரு. என்ன பேச்சியே காணோம். அது வந்து மைனி, என் பேர் கோல் முட்டி இல்ல, செல்லம்மா செல்லம்மா. இல்ல எப்பவுமே கோல் முட்டிய வேலை தானே பார்த்துட்டு இருப்பா. மைனி அதெல்லாம் முன்னாடி மைனி, அதுவும் தெரிஞ்சு தெரியாம நடந்த விஷயம். எல்லாரும் ஆசை தேக்க பேச்சு கேட்டு தான் எப்படி கெட்டு போனேன். நான் நிஜமாலே ரொம்ப நல்லவ மைனி. இப்ப கூட உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நல்லது பண்ண தான் வந்திருக்கேன். அப்படியா, என்ன நல்லது பண்ண வந்திருக்கா? மைனி ஒரு வருடத்தையே சொல்ல நேரம் இல்லை. நீங்க மீனாக்காவியா அந்த அண்ணனையும் கூப்பிடுங்க. எல்லாத்தையும் மொத்தமா சொல்லிடுறீ மைனி. மொத்தமா சொல்ல போறியா? என்ன சொல்ல போறா? செல்லம்மா வாங்க. மீனாக்கா அண்ணன் எங்கக்கா? செல்லம்மா உள்ளதா இருக்காரு, உட்காருங்க. என்ன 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 செல்லம்மா வந்திருக்காங்க. ஏ மீனா, இவ எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கா? மைனி அது வேற ஒரு விஷயம் நான் சொல்றேன். இவ ஆள் சரி கிடையாது, இவ கூட எல்லாம் பேசாத. இல்ல மைனி, நம்மளுக்கு இப்போ நல்லதுதான் செய்ய வந்திருக்காவ. அவளை கேட்டாலும் நல்லதுங்க, உன்னைய கேட்டாலும் நல்லதுங்க. அப்படி என்ன நல்லது செய்ய வந்துட்டா? ஒரு நிமிஷம் இருங்க மைனி. என்ன இங்க வாங்க.
என்னம்மா?
என்ன செல்லம்மா வந்திருக்காங்க.
வாங்கம்மா உட்காருங்க.
என்ன நீங்களும் வந்து உட்காருங்க, நிறைய விஷயம் பேச வேண்டியிருக்கு.
என்னம்மா அந்த ஓனர்கிட்ட பேசிட்டீங்களா? அந்த வீடு எவ்வளோ சொல்றாங்க?
ஏனே அந்த வீட்டை அவரு 65 கிட்ட சொல்லியாருனே. எப்படியோ கொஞ்சம் பேசுனீங்கன்னா 60க்காவது முடிச்சிடலாம்னு நினைக்கேன். ஆனா என்கிட்ட ஒரே அடியா 65ன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு மேல குறைக்கவும் மாட்டாருன்னு நினைக்கேன். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் பேசி பார்க்கலானே.
அப்படியாம்மா, இப்போ உடனே போனா அவரு இருப்பாரோ?
இருப்பாருனே, இன்னைக்கு அட்வான்ஸ் எடுத்துட்டு வர சொன்னாரு.
அப்ப சரிம்மா, உடனே புறப்படுங்க, போய் பேசுவோம்.
ஏனே ஆனா ஒரு சின்ன சிக்கல் இருக்குனே.
என்னம்மா, அந்த வீட்லயும் இடத்துலயும் எதுவும் பிரச்சனை இருக்கோ?
ஏனே அதெல்லாம் எனக்கு தெரியாதுனே, நீங்க தான் பேப்பர்லாம் வாங்கி செக் பண்ணிக்கிடணும். நான் இந்த மாதிரி வீடு இருக்குன்னு பார்த்து சொல்லுவேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
வேற என்னம்மா பிரச்சனை?
ஏனே அவர் யாருக்கு வேணாலும் ஒரு வீட்டை விற்பாரா, ஆனா மீனாங்கிற பேருக்கு மட்டும் விற்க மாட்டாரானே. இது என்ன கூட்டா இருக்கு? சரத்து பாபாப்பா, எனக்கு பார்க்க இது சரியா தெரியல, ஏதோ தப்பா இருக்க மாதிரி இருக்கு. நீங்க எதுக்கு இப்ப மீனா பேர்ல வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க? தேவையில்லாம ஏதாவது பிரச்சனையில போய் மாட்டிக்கிடாதங்க. மீனா நம்ம வீட்டுல இருக்கட்டும், நம்ம நல்லா பாத்துக்கிடலாம்.
இல்ல நீலாம்பரி, நான் வீட்டு சவால் விட்டுட்டு வந்திருக்கேன். என் தங்கச்சிக்கு எதிர்த்த வீட்டை வாங்கி தரேன்னு. கண்டிப்பா நான் வாங்கி கொடுத்தே தீருவேன்.
அதான் அவரு மீனாங்கிற பேருக்கு விற்க மாட்டாருன்னு சொல்லியிருக்காருல, பேரவை எப்படி வாங்கி கொடுப்பிய?
எதுக்குமா அவர் அப்படி சொன்னாரு?
ஏனே எல்லாத்துக்கும் ராசாத்தி அக்கா தானே காரணம். அவியதான் வீட்டோட ஓனர்ட்ட போய் மீனாங்கிற பேருக்கு மட்டும் வீட்டை விற்க கூடாதுன்னு சொல்லி மிரட்டியிருக்காவ. அது மட்டும் இல்ல, ஏதோ கமிஷன் கூட தரேன்னு சொல்லியிருப்பாவ போல. அதனால அவரு மீனாங்கிற பேருக்கு மட்டும் விற்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. வேற யார் பேருக்கு வேணாலும் வீடு விற்பாரு, ஏன் என் பேருக்கு கூட விற்பேன்னு சொல்லியிருக்காரு. நினைச்சேன், அப்பவே நினைச்சேன் இந்த கோல்மூட்டி வரும்போது இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு. சடட்டு பாபாப்பா, இவ வீட்டை அவ பேர்ல வாங்குறதுக்கு திட்டம் போடியா, கொஞ்சம் உஷாரா இருங்க, ஏமாந்துடாதுங்க சொல்லிவிட்டேன். இங்க பாருங்க மைனி, எனக்கு ஒண்ணும் யார் வீடு வேண்டாம். நான் கமிஷனுக்கு ஆசைப்பட்டு தான் இந்த வேலையை பார்க்கேன். மத்தபடி உங்க சொத்தை வேண்டாம், எனக்கு வீடு வேண்டாம். எனக்கு சொந்தமா வீடு இருக்கு. என் புருஷனும் நானும் மட்டும் தான் அவ்வளவு பெரிய வீட்டுல இருக்கோம். ஓஹோ, கமிஷனுக்காக தான் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கியோ? அப்பவே நினைச்சேன் நீ சும்மா யாருக்கும் உதவி செய்ய மாட்டியேன்னு. ஏனே சும்மா யாருன்னு இந்த காலத்துல உதவி செய்வா? கொஞ்சம் மைனிட்டு சொல்லுங்க. மீனாக்கா, இதே மாதிரி ஒரு வீடு தானே உங்க புருஷனுக்கு பார்த்து சொன்னேன், உங்க மைனிட்டு சொல்லுங்கக்கா. ஆமா மைனி, இவிய நல்லவியதான். நீங்களா வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவிய. உங்ககிட்ட என்னத்த சொல்ல?
எம்மா, இப்ப என்னம்மா பண்றது?
ஏனே மீனாக்கா பேர்ல வாங்காதீங்க, வேற யார் பேர்ல வேணாலும் வாங்குங்கண்ணே. ஆனா அவரு இன்னைக்கு அட்வான்ஸ் பணத்தை எடுத்துட்டு வர சொன்னாரு.
வேற யாரோ பேர்லையா? அப்படி எப்படிம்மா வாங்க முடியும்? அந்த வீட்டை நான் என் தங்கச்சிக்கு வாங்கி கொடுக்கணும்னு இருக்கேன்.
ஏனே முதல்ல நீங்க வேற யார் பேருக்காவது வாங்கிடுங்க. ஏன் உங்க பேருக்கே கூட வாங்குங்க. அப்புறமா நீங்க உங்க தங்கச்சிக்கு எழுதி கொடுத்துருங்க, அவ்வளவுதானே. வாங்கனே, போய் முதல்ல அட்வான்ஸ் கொடுத்துருவோம்.
சரிம்மா, நீங்க சொல்றதும் சரிதான்.
செல்லம்மா சித்தி.